நடிகர் விஜயகாந்த் சமீபத்தில் உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது மறைவு என்பது தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய வேதனை தந்த சம்பவமாகவே அமைந்தது. பலரும் அவரது நல்ல குணங்களை அறிந்தவர்கள் என்பதால் அப்படி வாழ்ந்த மனிதருக்கு இப்படி ஒரு அவல நிலையா என நினைத்துதான் கண்ணீர் விட்டார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் விஜயகாந்த் சாருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் எட்டு ஆண்டுகளாகவே பலவிதமான உடல்நலக் கோளாறுகளால் அவதிப்பட்டு வந்தவர்தான் விஜயகாந்த். போலீஸ் உடையில் எந்த நடிகருக்கும் இல்லாத கம்பீரமும் அழகும் விஜயகாந்துக்கு மட்டுமே இருந்தது. அப்படிப்பட்ட அவர் ஒரு கட்டத்தில் பலவீனமான நிலையில் கா கடைசியாக தேமுதிக அலுவலகத்துக்கு வந்ததை பார்த்து தொண்டர்களும் அவரது ரசிகர்களும் கதறி கதறி அழுதனர். இது குறித்து நடிகர் மற்றும் பத்திரிகையாளரான பயில்வான் ரங்கநாதன் ஒரு நேர்காணலில் கூறுகையில், ஞாபக மறதி, ஹைப்பர் டென்ஷன், நுரையீரல் பிரச்சனை, முடக்குவாதம், தொண்டையில் பிரச்சனை, கடைசி கட்டமாக அவருக்கு வந்த கொரோனா தொற்று, நிமோனியா போன்ற பல உடல் பாதிப்புகள் இருந்துள்ளன. ஆனால் இதற்காக என்னென்ன சிகிச்சைகள் அவருக்கு தரப்பட்டது என்றே தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் அவருக்கு கண் பார்வையும் பாதிக்கப்பட்டது. நடக்கவும் நிற்கவும் உட்காரவும் கூட அவரால் முடியவில்லை. மற்றவர்கள் உதவியின்றி அவரால் எதுவுமே செய்ய முடியாத கோமா நிலையில்தான் அவர் நினைவுகளை இழந்து இருந்துள்ளார். சர்க்கரை நோயும் அவருக்கு இருந்துள்ளது. ஆனால் உடலில் அவருக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும், கோடி கோடியாக அவரிடம் பணம் இருந்தும் அவரை ஏன் கடைசி வரை குணப்படுத்தாமல் விட்டனர் என்றே தெரியவில்லை. கேப்டன் விஷயத்தில் எல்லா உண்மைகளையும் ஏன் மறைத்தார்கள் என்றும் தெரியவில்லை. அவருக்கு என்ன நோய், எதற்காக சிகிச்சை அளிக்கப்பட்டது, சிகிச்சை அளிக்கப்பட்டதால் என்ன முன்னேற்றம் ஏற்பட்டது, சிங்கப்பூரில் விஜயகாந்துக்கு என்ன சிகிச்சை அளிக்கப்பட்டது போன்ற விஷயங்கள் எல்லாமே இதுவரை மர்மமாகவே இருக்கிறது. ஆனால் ஒரு நாள் இது குறித்து கேப்டனின் உண்மையான விசுவாசிகள் கேள்வி கேட்கும்போது அதற்கு பிரேமலதா கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆக வேண்டும் எனவும் பயில்வான் ரங்கநாதன் கூறியிருக்கிறார். மேலும் விஜயகாந்தை பொறுத்தவரை நியாயமான மனிதர், எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாகவே பேசக்கூடியவர். கருணாநிதிக்கு தங்க பேனா கொடுத்தவரும் அவர்தான், அவரை தாறுமாறாக விமர்சனம் பேசியதும் அவர்தான். எதையுமே பாரபட்சமின்றி செய்பவர் சொல்பவரும் விஜயகாந்த். விஜயகாந்தின் இறுதி சடங்கில் பிரேமலதா, அவரது மகன்கள் சுதீஷ் போன்றவர்கள் இருந்தனர். ஆனால் விஜயகாந்தின் மதுரைக்கார சொந்தங்கள் இரண்டு வேன்களில் புறப்பட்டு வந்தனர். கேப்டனின் அக்கா குடும்பத்தினர், தம்பிகள் இருவர் என அனைவரும் வந்தனர். ஆனால் அந்த இறுதி சடங்கில் எங்கும் அவரை பார்க்கவே முடியவில்லை. இதன் மூலம் மதுரை வழி உறவுகளுக்கும் விஜயகாந்த் குடும்பத்திற்கும் நெருக்கமில்லை என்று தெரிகிறது என கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி கேப்டன் விஜயகாந்துக்கு நெருக்கமான பல நண்பர்கள் விஜயகாந்தை சந்திக்கவும் நேரில் பேசவும் அதிகம் ஆர்வம் காட்டி கேட்ட போதெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகிவிடும் என்ற காரணத்தை சொல்லி கேப்டனிடம் யாருமே நெருங்காமல் பார்த்து கொண்டார் பிரேமலதா.
பயில்வான் ரங்கநாதன் சூர்யா குறித்தும் கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். யாராவது காரில் சென்று கொண்டே இரங்கல் தெரிவிப்பார்களா? அதுவே முதலில் தவறு. பின்னர் இங்கு வந்து அழுது புரண்டு நாடகம் போடுவதெல்லாம் நீங்கள் நடிகர் என்பதை நிரூபித்து விட்டீர்கள் என்று சொல்லி சூர்யாவையும் அவர் கடுமையாக விமர்சித்திருந்தார். சினிமாவிலும் சரி அரசியலிலும் சரி மிகவும் நேர்மையாக நடந்து கொண்டவர்தான் விஜயகாந்த். எம்ஜிஆர் எப்படி அனைவருக்குமே வயிறு நிறைய சாப்பாடு போட்டாரோ அதே போல அனைவருக்கும் சாப்பாடு போட்டு அழகு பார்த்தவர் தான் விஜயகாந்த். அவர் படப்பிடிப்பு நடைபெறும் இடத்தில் மீன், நண்டு, கோழி என வகை வகையான உணவுகள் இருக்கும். குறிப்பாக ஸ்டன் கலைஞர்கள் மீது அதீத அன்பு கொண்டவர். எந்த சண்டை காட்சிக்கும் இவர் டூப் போட்டதே இல்லை. அப்படி திடகார்த்தமான உடலை கொண்ட விஜயகாந்த் இப்படி பார்க்கும்போது மனம் வலிக்கிறது. அவருடைய பலவீனமே மது போதைதான் எனவும் அந்த பலவீனம் மட்டும் அவரிடம் இல்லாமல் இருந்திருந்தால் கேப்டன் இன்று நம்மோடு இருந்தும் இருப்பார், இந்த தமிழ்நாட்டையே அவர் முதலமைச்சராக ஆழ்ந்திருப்பார் என பயில்வான் ரங்கநாதன் அந்த வீடியோவில் தெரிவித்திருந்தார். தற்போது இவர் கூறிய இந்த வீடியோ தான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.